ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Anand. Welcome to my channel. நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த பேங்க்கில், எந்தெந்த ஃபினான்ஸில், எந்தெந்த ஏரியாவில் எங்கெங்கே வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். சேம் அதே மாதிரி பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஜாப்ஸ், ரயில்வே ஜாப்ஸ், என்னென்ன ஜாப்ஸ் இருக்கோ அந்த எல்லாத்தையும் வந்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இந்த மாதிரி நான் போடுற வீடியோ உங்களுக்கு டெய்லி வரணும்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டுடே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரயில்வேல வந்து பார்த்திங்கன்னா இருபத்தொம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாந்தேதி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ரயில்வேல வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒரு காலி இடங்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எப்போ இருந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னா ஜூலை முப்பதுலேருந்து ஆகஸ்ட் இருபத்தொம்பதாந்தேதி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ரயில்வே ஜா ரயில்வே போர்ட்டில் போய் அப்ளை பண்ணணும். இல்லை உங்களுக்கு அப்ளை பண்ண தெரியல அப்படின்னாலும் நீங்கள் வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா நாங்கள் அப்ளை பண்ணி கொடுப்போம். நீங்கள் எங்கேருந்து வேணாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுட்டிங்கன்னா போதும், நாங்களே உங்களுக்கு வந்து ஜாப் அப்ளை பண்ணி கொடுத்துருவோம். அப்ளை பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் பேமெண்ட் அனுப்பிச்சுட்டா கூட போதும். இந்த மா இந்த ஜாப் டீட்டெயில்ஸ் பற்றி ஃபுல்லாக டீட்டெயில்ஸ் வேணும்னா எனக்கு என்கிட்ட பிடிஎஃப்பில் வந்து எங்கெங்கே இருக்குது, எந்தெந்த ஏரியாவில் என்னென்ன வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு செவன்ட்டி ஃபோர் பேஜில் வந்து ஒரு பிடிஎஃப் இருக்குது. அது வேணும் அப்படின்னா உங்களுக்கு வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, all the best.